தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். தமிழக Congress தலைவர்கள் Delhi-யில் முகாமிட்டுள்ள சூழலில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக கூட்டணியில் ஆட்சியில் பங்கு கோருவது குறித்த முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் Congress கட்சி தனது தேர்தல் வியூகங்களை வகுக்க தொடங்கியுள்ளது. Delhi-யில் உள்ள அகில இந்திய Congress தலைமையகத்தில் நாளை மாலை நான்கு மணிக்கு தமிழக Congress முக்கிய தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் மேலிட தலைவர்கள் முன்னிலையில் தமிழகத்தின் தற்போதைய அரசியல் சூழல் மற்றும் தொகுதி பங்கீடு குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. குறிப்பாக இம்முறை வெறும் இடங்களை மட்டும் கேட்காமல் திமுக தலைமையிலான அரசில் ஆட்சியில் பங்கு கேட்க வேண்டும் என்ற முடிவில் Congress உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. கடந்த காலங்களில் திமுகவுக்கு தார்மீக ஆதரவளித்து வந்த Congress இம்முறை தனது நிலையை மாற்றிக்கொள்ள திட்டமிட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக அமைச்சரவையில் குறைந்தது ஆறு இடங்களை பெற வேண்டும் என்று Congress மேலிடம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் அடிமட்ட தொண்டர்களின் விருப்பமும் இதுவாகவே இருப்பதால் இதனை ஒரு முக்கிய நிபந்தனையாக முன்வைக்க தலைவர்கள் தயாராகி வருகின்றனர். Congress எம்பி மாணிக்கம் தாக்கூர் உள்ளிட்ட தலைவர்கள் ஏற்கனவே இனி ஆட்சியில் பங்கு, சீட்டில் அல்ல என்று வெளிப்படையாக பேசி வருகின்றனர். இது திமுக வட்டாரத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூட்டணி ஆட்சிக்கு தமிழகத்தில் இடமில்லை என்று திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் கூறி வரும் நிலையில் Congress தனது நிலைப்பாட்டில் தீவிரமாக இருப்பது கூட்டணியின் அடுத்த கட்ட நகர்வை சிக்கலாக்கியுள்ளது. மேலும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் வருகை மற்றும் பிற அரசியல் மாற்றங்களை கருத்தில் கொண்டு Congress இந்த வியூகத்தை கையில் எடுத்துள்ளது. நாளை நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தின் முடிவில் திமுகவிடம் பேச வேண்டிய கோரிக்கைகள் குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆட்சியில் பங்கு கிடைக்காத பட்சத்தில் மாற்று திட்டங்கள் குறித்தும் Congress ரகசியமாக ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது.